மாட்டுக்கு மாட்டுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிடிச்சது அவரு. மாட்டுக்கு மட்டும் பரிசு கொடுங்க.
சார், இந்த காலையில்
சிலம்பரசன் ரமேஷ்,
இங்க வாங்கிக்க டோக்கனு,
நிற்கிறவங்க
கீழர் நகர், மதுரை வெங்கடகோட்டை மாடுப்பா.
டோக்கன் அங்க வாங்கி. பிஎம்எஸ் ஸ்கூல்ல போய் பீரோ வாங்கிக்க.
அந்த வீடியோவுக்கு வீடியோ மறைக்குதான், ஓரமாக நில்லுங்க சார்.
பிஎம்எஸ் ஸ்கூலு, பிஎம்எஸ் ஸ்கூலு
மதுரை வெங்கடகோட்டம் திடீர் நகர் சிலம்பரசன் ரமேஷ் மாடு.
இங்க வாப்பா. அண்ணே பரிசு போடுங்கண்ணே.
புடிச்சு பாரு, நெருங்கி வா.
கோல்டு வின்னர் வழங்கும் சில்வர் பானை, பூர்விகா வழங்கும் கிஃப்ட் பேக், வசந்தன் கோ வழங்கும்
அவர் நம்பர் வேணா நோட் பண்ணிக்கலாம். சத்தியம் பரிசு கிடையவே கிடையாது. அது சொல்லிட்டப்பா.
மிக்சியா, வசந்தன் கோ வழங்கும் மிக்சி, கோல்டு வின்னர் வழங்கும் சில்வர் பானை, பூர்விகா வழங்கும் கிஃப்ட் பேக், வசந்தன் கோ வழங்கும் மிக்சி.
25 புடிச்சு பாரு, நெருங்கி வா. விட வேண்டியது நீனு, ஆனா அவர் விட்டாப்ல, நீ விட்டுருக்கணும். ஃபர்ஸ்ட் அவர் தான் பிடிச்சாப்ல தம்பி.
கீழே உட்காந்துருக்கீங்களா, எந்திரிச்சு கிளம்புங்க
சார் கயிறு போட்டு மாடை பிடிக்க சொல்லுங்க சார், லேட் ஆயிருச்சு.
தம்பி.
கயிறு போட்டு மாடு பிடிங்க பிரதர்.
இந்த 3 வேளத்தையும் சொல்கிறேன், எந்திரிங்கப்பா, எந்திரி
அண்ணே அண்ணே லேட் பண்ணாம கயிறை போட சொல்லுங்க. மணி
போங்க.
நிறைய மாடு வெளில நிக்குதுண்ணே, லேட் பண்ணாம கயிறை போட சொல்லுங்கண்ணே.
அந்த 5 பேரும் அப்படியே வெளியில போங்கப்பா.
இன்று அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் அவிழ்க்கப்படும் அனைத்து மாடுகளுக்கும் சக்தி மசாலா வழங்கும் கிஃப்ட் பேக், யுவராஜா வேஷ்டிகள் வழங்கும் வேஷ்டி அனைத்து மாட்டிற்கும் பிறவாடியில் கொடுக்கப்படுகிறது.
அண்ணே கயிறை போட்டு இல்லைங்கண்ணே, லேட் ஆயிருச்சு, டைம் இல்லை.
கயிறை போடுனே அண்ணே, கயிறை போடுனே பா, கயிறை வாங்கி இழுப்பா. ஏ வாங்கப்பா, அதா
உன்னை கஷ்டப்பட்டு தீனி போட்டு வளர்த்தா ஓலே உதைக்கிற பிளடி ராஸ்கல், வெளியில வாணின்னு.
இழுத்து விடு, இழுத்து விடு, இழுத்து விடு, விடு
மாட்டுக்கு பரிசுல தம்பி, பிடிக்காத,
தம்பி. கயிறு போட்டு இழுத்த மாட்டேன், எதுக்குப்பா பிடிக்கிற?
பிடிக்க கூடாது. அல்ல மாட்டுக்கு பரிசு கொடுத்துட்டோம். மதுரை மாவட்டம் பாண்டிகோயில் மாடு.
மாட்டுக்கார் வாங்கிக்கங்க, மாட்டுக்கார் வாங்கிக்கங்க.
மதுரை மாவட்டம் பாண்டிகோயில் மாடு. பிடிச்சு பாரு. அப்படியே மொழியே சரியில்லை, பார்க்குற பார்வை யாரோ நம்ம ரைட் சைடு உள்ளாலே பார்க்குது.
கோல்டு வின்னர் வழங்கும் சில்வர் பானை, பூர்விகா வழங்கும் கிஃப்ட் பேக், CS Lakshmanan Ramar Lakshmanan வழங்கும் தலைக்கவசம், பைபாஸ் CS Ramar Lakshmanan வழங்கும் தலைக்கவசம்,
ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்று 2 பேருக்கும் Pongal வாழ்த்துக்கள். அண்ணே ஒரு நிமிஷம், மாடு வெற்றி பெற்று பொங்கல் வாழ்த்துக்கள்ப்பா. அடுத்து வாழப்பாடி இருளாய் மாடுப்பா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை மதுரை முனிச்சாலை அருண் டிஏபி பிரதர்ஸ் வாடிப்பட்டி இருளாய் மாடு. பிடிச்சு பாரு.
We Rajan Chellappa வழங்கும் சில்வர் அண்டா, பூர்விகா வழங்கும் கிஃப்ட் பேக், மினிஸ்டர் ஒயிட் வழங்கும் ஷர்ட், மினிஸ்டர் ஒயிட்ஸ் வழங்கும் ஷர்ட்.
இல்ல ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, கயிறு ஒழுங்கா சாத்தல டோரு வெளில புடிங்கிட்டு போயிருச்சு.
மாடு மாடு பிறவாடியில் போயிருச்சு.
கஷ்டப்பட்டு கொண்டு வந்தா எப்ப அந்த கலர் ட்ரெஸ் போட்டாலும் எல்லாரும் தயவுசெய்து வெளில போயிரு, இல்லைன்னா
இந்த கலர்
தம்பி கொஞ்சம் வெளில போயிடு.
காவல்துறை உள்ள வருவாங்க. எல்லாரும் வெளில போயிருங்க.
தம்பி கொஞ்சம் வெளியில போயிடுங்க, நீங்க ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
இது நல்ல மாடு, அருமையான மாடு உள்ள நிக்குது.
அண்ணா தம்பி கட்டம் போட்ட சட்டை ராஜா.
பொதும்பு வளையப்பட்டி வாவர் மாடு. மாடு நல்ல மாடு.
மாடு திரும்பி வருது பின்னால.
மாண்புமிகு நம்மளுடைய சேப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் இளைஞரணி தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சார்பா ஒரு தங்க மோதிரம் உள்ள நிக்கிற மாட்டுக்கு.
மாடு திரும்பி வருது, மாடு திரும்பி வருது.
உள்ள நிக்கிற மாட்டுக்கு அண்ணன் உதயநிதி சார்பா இளைஞரணி செயலர் சார்பா ஒரு தங்க மோதிரம். ஒரு ஆள் மட்டும் நல்ல போச்சியா, தங்க விற்கிற விலைக்கு மோதிரம் போச்சடாப்பா. 1 கிராம் 5000 ரூபா விற்கிது. 2 கிராம் மோதிரம் வாங்கிட்டு போயிருக்கலாம். போச்சா? மாட்டுக்கார வாங்கிக்க
ராஜன் செல்லப்பா வழங்கும் சில்வர் அண்டா, Poorvika gift bag, minister white shirts.
சார். அந்த கலர் ட்ரெஸ் போட்டாங்க வரலன்னா நீங்க ஒரே ஒரு ஆள் வெளில கூட்டி போங்க சார். நீங்க ஒரு பிஸ்கட் பேக்கெட் நீளம் வச்சிருப்பீங்களா, அதுல 2 கொடுங்க சார். அடுத்து மாடக்குளம் சோன அர்ஜுன் மாடு சார். முக்கா பவுன் மோதிரமா? முக்கா பவுன் 5 கிராமியா மோதிரம்? 5 கிராம் மோதிரம். அடையாப்பா, தங்க விற்கிற விலைக்கு 5 25 5 20 20,000 ரூபாப்பா. மாடு வெற்றி பெற்றது. மோதிரத்துக்கு செய்கூலி சேதாரம் கூட வேற. மதுரை மாவட்டம் சோலை ரவி அன்பு தம்பிகள் மாடு. புடிச்சு பாரு, ஏ தொட்டு பாரு, ஏ நெருங்கி வா,
Rajan Chellappa வழங்கும் சில்வர் அண்டா, minister white shirts, Prestige shirts,
நெருங்கி வா, பக்கத்துல வா, பக்கத்துல வா.
Chennai Silks gift bag.
சூப்பர், அழகுடா, அற்புதம்டா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்து சந்தப்பேட்டை SRPK Kannan மாடு. சந்தப்பேட்டை SRPK Kannan மாடு. புடிச்சு பார், தொட்டு பார், நெருங்கி வா,
Velammal sir பேரை காட்டுங்க சார்.
பக்கத்துல வா, ஒரு ஆள் மட்டும் புடி.
வேலம்மாள் வழங்கும் சில்வர் அண்டா, Chennai Silks gift bag, Poorvika gift bag.
அடுத்து வளையங்குளம் அரசப்பன் மாடுப்பா.
சார் பேர் தெரிகிற மாதிரி காட்டுங்க சார் எனக்கு.
வளையங்குளம் அரசப்பன் மாடு.
சார் பிரைஸ் போடுறவங்க பேர் தெரிகிற மாதிரி காட்டுங்க.
அந்த கலர் ட்ரெஸ் சார், ஒரு நிமிஷம் மாடை உட்காதீங்க சார், ஒரே ஒரு நிமிஷம் ப்ளீஸ் சார். அந்த ரெஸ்கியூ டீம் 2 பேர் உள்ள வாங்க சார். அதாவது எத்தனை வாட்டி சொன்னாலும் நீங்க கேட்கவே மாட்டீங்க, தயவு செய்து.
போலீஸ் டீம் கொஞ்சம் வாங்க.
அவங்க பிஸ்கட் பாக்கெட் பெருசா வச்சிருக்காங்க, அதுல 2 பிஸ்கட் கொடுத்தாதான் நீங்க போவேன்னா நான் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அங்க பாரு, மைக்கு செய்யாத வேலை அந்த கம்பு செய்யுது.
தம்பி 3, தம்பி 3ஆம் நம்பர்,
மாடு அவுக்காதீங்க, ஏன்னா அவுத்தீங்க சார், போயிருங்க சார். அழகுடா, 1 1 அவுக்காதீங்க பேசிட்டு இருக்கும்போது.
தம்பி 3ஆம் நம்பர், தம்பி
சூப்பர், அழகுடா. 2 2 காலை மேல தூக்கிக்க. மாட்டின் உரிமையாளர் வெளியில போ, மாட்டின் உரிமையாளர் வெளியில போ. ஒரே செகண்ட். சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
சார் இவருக்கு சிறப்பு பரிசு கொடுத்துருவோம்
புடி மாடு வா.
சார், தம்பி 3ஆம் நம்பர் கொஞ்சம் பாருங்க. ஒரு 3ஆம் நம்பர் அங்க வராரு போலீஸ் டீம்.
நெருப்பு மாதிரி இருக்கு ஜல்லிக்கட்டு, தீயா இருக்கு, தீ மாதிரி இருக்கு ஜல்லிக்கட்டு, அருமையா இருக்கு. ஜோரா கைத்தட்டி உற்சாகப்படுத்த தங்கங்களா.
சார்.
கேட்கல சத்தமா சத்தமா.
சார் அந்த மாடு பிடிக்கிறவருக்கு எஸ்ஆர் கோபி அண்ணன் வழங்கும்
அவனியாபுரமே அதிரனா. அது அது ஜல்லிக்கட்டுன்னா நம்மளுடைய மதுரை மண்ணுக்கும் மதுரை மாவட்டத்திற்கும் பெருமை சேர்க்கும் AvaniyapuramJallikattu தான். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அடுத்து வர்ற மாடு பெரிய ஆலங்குளம் பொடிகட்சி வேலு மாடுப்பா, குட்டை. அது போயிரும், இந்த மாடை வந்து அந்த மாடு போயிரும். போடா கருப்பா, நீ கிளம்பு. அடுத்து உள்ள இன்னொரு கருப்பன் இருக்காப்புல.
கோல்டு.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு,
சார் நீங்கள் போடுற பரிசு எனக்கு தெரிகிற மாதிரி காட்டுங்க சார்.
தொட்டு பாரு, நெருங்கி வா. இந்த மாடு போனோன்னா அவங்களை கிளம்பி பண்ண சார். சரி சார், தொட்டு பாரு, நெருங்கி ஒரு ஆள் மட்டும் முடி. ப்ளீஸ், இது போயிட்டு சொல்லிடும்னே.
மாடு ஒரு நிமிஷம், ஒரு மாடு ஒரு மாடு.
பிடிச்சி நெருங்கி வா. இப்போ அந்த மாடு போனா உள்ள மாடை விடாதீங்க
கயிறு போடு.
சார். கயிறை போடுங்க சார், டைம் இல்லை. என்ன சார் இவ்வளவு நேரம் நிக்குது?
அப்பா அப்பா ரிவர்ஸ் வந்தால் கட்டாதப்பா.
ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். யார்கிட்ட சிக்கிருச்சு? அந்த ஒரு ஆள்கிட்ட சிக்கிருச்சு.
மாடு அவுக்காதீங்க.
மாடு அருமையான மாடியா.
ஏய் மாடு அவுக்காதீங்க.
அடே அப்பா, தெறிக்க விட்டுருச்சியா. மாட்டுக்கு தான் பரிசு. எல்லை கொள்ளம் தாண்டி போயிருச்சு. எடக்கட்டு மாட்டுக்கு பரிசு கொடுத்துடுங்க.
ஏய் மாடு அவுக்காதீங்க.
அடுத்து ஜமீன் குரூஸ் பழங்காலத்தை மோடி செந்தில் வெள்ள.
அண்ணே மாடை அவுக்காதண்ணே, அண்ணே மாடை அவுக்காத.
அண்ணே மாடு அவுக்காதீங்கண்ணே, மாடு அவுக்காதீங்க சார். ஒரு நிமிஷம் இது மட்டும் அவுக்க மட்டும் சொல்லிடுங்க சார். சார் ரெஸ்கியூ டீம் அவங்கெல்லாம் கொஞ்சம் அனுப்புங்க சார்.
அப்படியே வெளியில அனுப்புங்க சார் ரெஸ்கியூ டீம்.
அவங்களுக்கு நல்ல பாதுகாப்பு கொடுத்து அனுப்புங்க சார். அந்த அவ்வளவுதான் சார், அவ்வளவுதான். விட்டுறாதீங்க. எல்லாம் போலீஸ் மாதிரியே ஓடுறாங்க பாரு. அவங்களும் உடனே போனா உடனே வேலை கிடைச்சிரும்.
தம்பி செல்ஃபி இங்க எடுக்க வேணாம் தம்பி, வெளியில போயிருங்க தம்பி.
செலக்டட் நீங்களாம் கொடுக்க சொல்லி, கொடுக்க சொல்லி போ.
இது வீடியோ எடுக்கிற இடம் கிடையாது
சரி போ. ஒரு ஆறுதல் பரிசு டிராவல் பேக் ஒன்று கொடுத்துருங்க அந்த பையனுக்கு. அண்ணே இருண்ணே ஒரு நிமிஷம்ண்ணே. அண்ணே காவல்துறை இருக்காங்க, பேர் இங்க இருக்கு, நான் வாசிச்சேன். கவலை 5 வாட்டி சொல்றேன், விடுங்க. நல்லா மன்னிக்குது சார். காவல்துறைக்கு நன்றி சார். கொஞ்சம் வேகமா உள்ள வந்துருங்க சார். காவல்துறைக்கு மனமார்ந்த நன்றி. ஜமீன் குரூஸ் பழங்காநத்தம் மோடி செந்தில் வெள்ளப்பா. எப்பா ஒரு தங்க காசு. வணிக வரித்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி சார்பா ஒரு தங்க காசு. மாடு அழகா லட்சணமா இருக்கு, சீவி சிங்காரிச்சு. ஒரு ஆளு பிடிச்சுன்னா தங்க காசு. தங்க விக்கிற விலைக்கு ஒரு தங்க காசு.
பூர்விகா வழங்கும் கிஃப்ட் பேக்கு, பிரஸ்டீஜ் ஷர்ட்ஸ் வழங்கும் ஒரு ஷர்ட்,
அண்ணே மாடை வெட்டுங்கண்ணே.
ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு சில்வர் அண்டா.
சார். அப்படியே உள்ள வந்துருங்க. காவல்துறை அப்படியே உள்ள வந்துருங்க சார்.
ஜமீன் குரூஸ் பழங்காநத்தம் மோடி செந்தில் வெள்ள ஒரு தங்க காசு. மாண்புமிகு அமைச்சர் மண்ணின் மைந்தன் ஜல்லிக்கட்டு நாயகன் வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அன்பு சகோதரர் அண்ணன் சார்பா ஒரு தங்க காசு. ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் விட்டுருங்க நீங்க. எங்க மாடு நல்ல மாடு, ஒரு ஆள் மட்டும் பிடிச்சானுங்க அவருக்கு பரிசு கிடையாது. விட்டுருந்தா இவர்னாச்சும் வாங்கியிருப்பாப்ல. மாட்டுக்கு பரிசு கொடுங்க. 33 தான் நல்லா பிடிச்சாப்ல. மாடு ஒரு ஆள்னா ரிசல்ட் நல்லா விளாண்டுருக்குமியா. அழகர் கோவில் வெள்ளியங்குன்ற மாடு. அழகர் கோவில் வெள்ளியங்குன்ற உதயநிதி மாடுப்பா.
ராஜன் செல்லப்பா வழங்கும் சில்வர் அண்டா, பூர்விகா வழங்கும் கிஃப்ட் பேக், சென்னை சில்க்ஸ் வழங்கும் கிஃப்ட் பேக், பிரஸ்டீஜ் ஷர்ட்ஸ் வழங்கும் ஒரு ஷர்ட்.
தொட்டு பாரு. அவனியாபுரமே இன்னைக்கு அதிர்தியா. தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு சிறப்பு பரிசு காரு. அண்ணன் உதயநிதி சார்பா ஒரு பைக்கு. தொட்டு பாரு, புடிச்சு பாரு.
சிட்டி இன்ஜினியர் சிரிப்புக்கு வந்த மாடு டாக்டர் நவீன் பாபு மாடுப்பா. அழகர் கோவில் உதயநிதி மாடுப்பா. யாருண்ணே அதை எடுக்க சொல்லுங்கண்ணே. ஒரே ஆளு, ஒரே ஆளு, அவர் மட்டும் பிடிக்கட்டும். அழகுடா, அற்புதம்டா. அடையா அப்பா, அக்கா சத்தமா சவுண்ட் கேட்கல, வேகமா.
Super super super.
super, வாழ்த்துக்கள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
Rajan
அண்ணா சீட்டு எடுறேன், சீட்டு கீழே வந்துருச்சு பாருங்க உங்க சீட்டு. அண்ணே அவுக்காத, அவுக்காத அண்ணே, அவுக்காதண்ணே, சீட்டு கீழே கிடக்கு. அண்ணே அதை எடுனே இங்க. அட அதுண்ணே பக்கத்துல கிடக்கு, உள்ள பதிஞ்சு கிடக்கு. அட என்னங்க நீங்க, அது என்னங்க, அது என்னங்க, அது அதை எடுங்க. அட யாருண்ணே ஒரு அண்ணே, நீ உன் பேரை சொல்றதுக்கு நான் பிடிச்சி மூச்சை போட்டு கத்திக்கிட்டு இருக்கேன். சிட்டி இன்ஜினியர் சிரிப்புக்கு வந்த மாடு டாக்டர் நவீன் பாபு மாடு மதுரை. ஏங்க இப்படிலாம் யாரு கஷ்டப்பட்டு எடுத்து என்னங்க சீட்டை கூட எடுத்து தர மாட்டேங்கிறீங்க.
gold winner வழங்கும் சில்வர் பானை. சென்னை சில்க்ஸ் வழங்கும் கிஃப்ட் பேக். பூர்விகா வழங்கும் கிஃப்ட் பேக்.
நல்ல வெள்ளை, அருமையான வெள்ளை காலை நவீன் பாபு மாடு. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், ஒரு ஆள் மட்டும்.
சைக்கிள் சைக்கிள் அண்ணன் எஸ்ஆர் கோபி அண்ணன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
அருமையா போகுதுயா. மாடு வெற்றி பெற்றது. மாடு எந்த மாடா இருந்தாலும் விளையாண்ட மாண்புமிகு அமைச்சர் சார்பா தங்க காசு விளையாண்ட. ஏய் தம்பி சண்டை போடக்கூடாது. பெரிய ஆலங்குளம் சங்கையா மாடு ஆக்கமால் மாடுப்பா. சிறந்த மாடுபிடி வீரருக்கு ராக்கதம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சாந்தி மாமுண்டு சார்பா ஒரு விமான டிக்கெட்டுப்பா. பெரிய ஆலங்குளம் சங்கையா மாடு ஆக்கமால் காலை புடிச்சு பாரு.
கோல்டு வின்னர் வழங்கும் ஒரு சில்வர் பானை. Chennai Silks gift bag. Poorvika gift bag. Minister whites வழங்கும் ஷர்ட்ஸ்.
ஒரு ஆளு மட்டும், ஒரு ஆளு மட்டும். மாடு வெற்றி பெற்றது. அடுத்து முத்துப்பட்டி மணிகண்டன் மந்தையம்மன் கோவில் மாடு. முத்துப்பட்டி மணிகண்டன் மந்தையம்மன் கோவில் மாடு. ஜல்லிக்கட்டு சிறப்பு அருமையா போயிட்டு இருக்கு. மாடு எந்த மாடா இருந்தாலும் நல்லா நின்னு விளையாண்டா மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி சார்பா தங்க காசு.
ராஜன் செல்லப்பா வழங்கும் அண்டா. சென்னை சில்க்ஸ் வழங்கும் கிஃப்ட் பேக்.
ஒரு ஆளு மட்டும், ரெண்டு பேரும் பிடிச்சா பரிசு மாட்டுக்கு தானே, மாட்டு கொடுத்துருங்கண்ணே.
டிமார்ட் வழங்கும்
இதே பொழப்பா போச்சு உங்களுக்கு, எப்படி பிடிச்சாலும் உனக்கு பரிசு இல்லை தம்பி, மாட்டுக்கு தான் பரிசு.
மாடை விட்றா டேய், மாடை விட்றா.
நல்லா அருமையா ராட்டனம் போறாப்புல நம்மாளு. அண்ணே அவனியாபுரம் முன்னாள் சேர்மன் போஸ் முத்தையா மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஏய் மொட்டை மண்டியா, மொட்டை மண்டியா.
யாயா இந்த மாதிரி கீர்த்தி பண்றிய, அட சண்டால பாவியலா. அண்ணே மொட்டையண்ணே, மொட்டையண்ணே ஓ மேல இந்த இங்க வா. மாடு ஜெயிச்சு 10 நிமிஷம் ஆச்சு, நீ எதுக்கு பிடிக்கிற? முதல்ல உன்னை பனியன் கழட்டி வெளியில அனுப்பிச்சிருக்கோம் நாங்க, அவர்கிட்ட போய் சண்டைக்கு போற.
மாட்டுக்காரர் கொடுங்கண்ணே, மாட்டுக்காரர் வாங்கிக்க.
அடுத்து வேப்பங்குள கண்ணாயமூர்த்தி கோயில் மாடுப்பா.
வேப்பங்குளம் கண்ணாயிரமூர்த்தி கோவில் மாடு. புடிச்சு பாரு, ஏ தொட்டு பாரு, நெருங்கி வா, பக்கத்துல வா, பக்கத்துல வா, ஓடாத. அவுத்தாச்சு மாடு, அருமையான மாடு.
கோல்டு வின்னர் வழங்கும் ஒரு சில்வர் பானை. அண்ணன் SR Gopi அண்ணன் வழங்கும் ஒரு குக்கர்.
ஒரு ஆள் மட்டும் நல்லா புடி, நல்லா புடி. ரெண்டு பேருக்கும் பரிசு இல்லை. மாடு வெற்றி பெற்று மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்க. அடுத்து மதுரை மாவட்டம் தோப்பூர் மகாராஜன் வேல்ராஜா வேணாதி மாடுப்பா. புடிச்சு பாரு, தொட்டு. எல்லாமே அப்படியே அங்கிட்டே பாக்குறீங்க. இங்கிட்டு வாங்க, முன்னாடி நம்ம ஆளு இருக்காங்க. ஒரு ஆள் மட்டும். ஆடடே, இதே துள்ளி குதிச்சு போற காலை, மரக்காலை மச்சக்காலை அப்படி ஜப்படிச்சு அருமையா போதியா. அடுத்து AK Jayamachandran மாடு.
நீ என்ன வேலைக்காரன்டா சொல்றா? ஆமாம், வெளியே போயிடணும்ல.
AK Jayamachandran மாடு. தம்பி நேரடி ஒளிபரப்பு அம்பிட்டு போது செல்போனை வை தம்பி,
ஏய் திருநாவுக்கரசா, என்ன பிரச்சனை?
ஆஃப் பண்ணு தம்பி, அந்த 108 ஆஃப் பண்ணு வையே.
அனுப்பிவிடு போட்டு.
ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு சில்வர் அண்டா. சென்னை சில்க்ஸ் வழங்கும் கிஃப்ட் பேக். பூர்விகா வழங்கும் கிஃப்ட் பேக்.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு, நெருங்கி வா. ஒரு ஆள் மட்டும், ரெண்டு பேர் பிடிச்சா பரிசு இல்லை. ஒரு ஆள் மட்டும் நீ பிடி, நல்லா பிடி. அழகுடா, அற்புதம்டா, சூப்பர். மாடுபிடி வீரர் பரிசு கொடுங்க. அடுத்து திண்டியூர் செல்லக்குட்டி மதன் மாடுப்பா. திண்டியூர் செல்லக்குட்டி மதன் மாடு. மாடு லட்சணமா அருமையா ஒரு பொண்ணை சிங்காரிச்சு கொண்டு வர மாதிரி கொண்டு வந்திருக்காரு. அழகா ரோஜா மாலை கட்டி சந்தனத்தை தடவி அற்புதமா இருக்கு பாக்குறதுக்கு லட்சணமா. ஒரு ஆள் பிடிச்சேன்னா ஸ்டில் ஆடே அப்பா, அருமையான மாடு. விளையாடுறது மட்டும் நல்ல மாடு இல்லை, துள்ளி குதிச்சு போற காலையும் நல்ல காலைதாயா. அருமையான மாடியா, மாடு வெற்றி பெற்றது. அடுத்து பொதும்பு ராஜேந்திரன் மலையன் மாடு. பொதும்பு ராஜேந்திரன் மலையன் மாடு.
சார் ப்ரைஸை கடைங்க.
புடிச்சு பாரு.
பூர்விகா வழங்கும் கிஃப்ட் பேக்.
பொதும்பு ராஜேந்திரன் மலையன் மாடு.
பிரஸ்டீஜ் வழங்கும் ஷர்ட்ஸ். ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு சில்வர் அண்டா. Chennai silks gift bag.
புடிச்சு பாரு, அருமையான மாடு உள்ள நிக்குது, தொட்டு பாரு. பக்கத்துல வா, நெருங்கி வா, நெருங்கி வா. ஒரு ஆள் வா, ஒரு ஆள் மட்டும் வா.
சும்மா ஒரு ஆள் மட்டும் கண்ணு குட்டினா மட்டும் 10 பேர் போகாது. ஒரு ஆள் மட்டும் விடு, அவரை பிடிச்சி பரிசு வாங்கிட்டு போட்டு விடு. அதுவும் ரெண்டு சுத்து தூக்கி கடாசி போட்டு தான் போயிரும் போல இருக்கு, விட்டுறக்கூடாது. தூக்கி போட்டால் மாட்டுக்கு தான். சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரருக்கு பரிசு. அடுத்து விருதுநகர் மாவட்டம் ஒத்த வீடு சதீஷ் மாடுப்பா.
சைக்கிள்.
விருதுநகர் மாவட்டம் ஒத்த வீடு சதீஷ் மாடு.
சென்னை ஆறுமுகம் வழங்கும் சைக்கிள். இந்த மாட்டுக்கு சென்னை ஆறுமுகம் வழங்கும் சைக்கிள்.
புடிச்சு பாரு, நெருங்கி வா, புடிச்சு பாரு. மாட்டுக்கார இப்ப ஒரு நிமிஷத்துல மாடு விளையாட்டி சைக்கிளும் போச்சு உனக்கு, பாத்துக்க. சைக்கிள் இப்ப மாடு வந்தாதான் பரிசு. நம்ம ஆளுக்கு சைக்கிள் போயிருமா, எப்படி விட்டுருவாப்லையா? அவர் தூக்கிட்டு போயிட்டாப்ல. மாடை ஓட்டிட்டு போன மாதிரி சைக்கிள் ஓட்டிட்டு போயிடுவார் வீட்டுக்கு. சிந்தாமணி பேச்சுமுத்து மாடுப்பா. அமரன் ராமு மாடு. சிந்தாமணி பேச்சுமுத்து அமரன் ராமு மாடு. புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, நெருங்கி வா, புடிச்சு பாரு, நெருங்கி வா, தொட்டு பாரு. பக்கத்துல மாடு அருமையான மாடு, தொட்டு போய் ஓட. அப்படி அடிச்சுக்காத, சண்டை போடாத. இப்படி புடி. விளையாண்டா எக்ஸ்ட்ரா பரிசு போட்டுருவோம். விளையாண்டா அண்ணன் சர்பா பரிசு போட்டுருவோம். மாடு முதல்ல வெளியில வரட்டு. இப்படியே சொல்லி சொல்லி எல்லாம் ஓடி போயிருது.
மாடு திரும்பி வருது, மாடு திரும்பி வருது, மாடு திரும்பி வருது. வீரர்கள் ஒதுங்கி இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மாடு திரும்பி வருது.
அண்ணா சீட்டு யார் சீட்டுனே? தொட்டு பாரு, பக்கத்துல வரட்டும். அண்ணே மாட்டுக்கார வெளியில போனேன்.
ராஜன் பூர்விகா வழங்கும் கிஃப்ட் பேக். ராஜன் செல்லப்பா வழங்கும் சில்வர் அண்டா.
மாடு உள்ளே விளையாண்டா என்னப்பா?
மினிஸ்டர் ஒயிட் வழங்கும் ஷர்ட்ஸ்.
மாடு உள்ள இருந்து வெளிலே வர மாட்டேங்குதுப்பா. கயிறு போட்டுதான் இழுக்கணும் போல இருக்கு. அண்ணே விரட்டி பாருங்க, இல்லாட்டி கயிறை போட்டுருங்கண்ணே.
அடிச்சு
புடிச்சு பாரு, பக்கத்துல வா, நெருங்கி வா, பக்கத்துல ஒரு ஆள் மட்டும் கொஞ்சம் வழி விடுப்பா, என்ன பண்ணுதுன்னு பாப்பான். ஆனா வெளியில வந்து ஏதாவது பண்ண பரிசாச்சு எக்ஸ்ட்ரா எங்க அமைச்சர் போட்டு விடுவாரு. நீ உள்ளே நின்று ஆட்டினா என்ன பண்ற? மயிலக்கால வாடா வெளில. முன்னால மயிலக்கால பின்னாடி மச்ச காலை அடக்கி ஆள்றது எங்க வீர காலையில இங்க இருக்கு.
அண்ணா பின்னாடி, அண்ணா பின்னாடி அடிச்சு விட்டேன் மாட்டேன்.
வா. அட கயிறுக்கும் கொம்பு கொடுக்க மாட்டேதியா? அட மாட்டுக்காரர் வேணும்னே ஓடி போயிருவாப்புல அங்கிட்டு. வேணும்னே மாட்டுக்காரில் ஒதுங்கி வாப்புல.
என்ன சரியா தீனி வைக்கலாம் நீ? அப்ப கயிறை போட்டு இல்ல பரிசு கிடையாது, பிடிச்ச பரிசு கிடையாது, மாட்டுக்கு சிறப்பு பரிசு.
மாட்டை இழுத்து விடுப்பா. கயிறை வாங்கியா, ஏ வாங்கியா, கயிறை வாங்கியா, இழுத்து விடு, இழுத்து விடு,
அவ்வளவுதான்.
இழுத்து விடு, இழுத்து விடு.
போட போட கிளம்பு. ஏய் பிடிக்காத அவனு, பிடிக்காதுன்னு சொல்லி நீ ஏன் பிடிக்கிற?
பிடிக்காத கயிறோட வர்ற மாட்டை தம்பி, கயிறோட வர்ற மாட்டை பிடிக்க கூடாது.
போடு. என்னடா பிடிக்காதுன்னு சொல்லி பிடிக்கிறேன்னு சொல்லி உன்னை விரட்டி டவுசர்லேயே போட்டு போகுது. மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்க. பராசக்தி நகர் தலைவர் கார்த்தி பாண்டி மாடுப்பா. பராசக்தி நகர் தலைவர் பாண்டி கார்த்தி மாடு.
கோல்டு வின்னர் வழங்கும் சில்வர் பானை, பூர்விகா வழங்கும் கிஃப்ட் பேக், மினிஸ்டர் ஒயிட்ஸ் வழங்கும் ஷர்ட்ஸ்.
மாடு உள்ள வரலன்னு அனுப்பிச்சு விடுங்கண்ணே.
மதுரை அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியினை தொடர்ந்து பார்க்கலாம் சிறிய இடைவேளைக்கு பிறகு.